பயணிகளுக்காகவேனும் இரக்கப்படு. கெஞ்சி மன்றாடி கேட்டிருக்காரு. உயரமாய் தூக்கி உன் கைகளை வேகமாய் ஆட்டுகிறாய். யாருன்னு நான் சொல்லலை, நீங்களே கண்டுபிடிச்சுக்கோங்க. உயரமாய் தூக்கி உன் கைகளை வேகமாய் ஆட்டுகிறாய். இரு கால்களையும் தோளுக்கு மேலே தூக்கியும் காட்டுகிறாய். திடீரென திரும்பி உட்கார்ந்து திடுக்கிட ஆடுகிறாய். அப்படியே சொல்லிட்டாரு. பூகாகா என்று சிரித்து புத்திக்கு மரண அடி போடுகிறாய். இவ்வளவு ஆழமான வரி பாருங்க. அந்த சிரிப்புக்கு பின்னால் மனிதர்களை முட்டாளாக்கக்கூடிய தத்துவம் இருக்கிறது. புத்திக்கு மரண அடி போடுகிறாய். ஓட்டுநர் இருக்கையில் ஒய்யாரமாய் அமர்ந்து நீ செய்யும் சேட்டைகளை பார்த்து சீட்டி அடிக்கிறது நீ கோட்டை பிடிப்பாய் என நம்பும் கூட்டம். கீழே உட்கார்ந்து கைத்தட்டுறவங்களை பார்த்து என்கிட்ட கேட்பாங்க. அவங்க உண்மையா பாவம், பரிதாபம் தான். இந்த 3 வயசுல கதை கேட்கலாம், 30 வயசுல கதை கேட்டால் நம்ம என்ன பண்ண முடியும்? உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க. 4 சக்கரமும் இல்லாமல் பாதையோரத்தில் பழுதாகி கிடக்கும் பேருந்தில் அமர்ந்து நீ காட்டுகிற குரளி வித்தைகளின் போது தனக்குத்தானே கூக்குரலிட்டு குதூகலிக்கும் ரசிக சீமானே. அவரே சிரிச்சு அவரே ரசிச்சு அவரே ஒரு கதை சொல்லி இந்த கதையெல்லாம் திரையில் எழுதியிருந்தாருன்னா நல்லா ஓடி இருக்கும். அதெல்லாம் இங்க எழுதி பயணிகள் நிறைந்த பேருந்தை பத்திரமாக ஓட்டி செல்பவனை பார்த்து நீ பைத்தியம் என்கிறாய். பயணிகள் நிறைந்த பேருந்தை பத்திரமாக ஓட்டி செல்பவனை பார்த்து நீ பைத்தியம் என்கிறாய். இங்க இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள், திராவிடர் கழகமா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், யாராக வேண்டுமானால் இருக்கட்டும், அவர்கள் கொண்டு போயிட்டு இருக்காங்களா நம்மளால ஒரு திசையில, அது பயணிகள் நிறைந்தது. அதில் சமூக நீதி இருக்கிறது, பகுத்தறிவு இருக்கிறது. லைட்டா அந்த பேருந்துக்கு விபத்தானா கூட மக்கள் பலியாவார்கள். அந்த கவனத்தோடு இந்த தலைவர்கள் பயணத்தை ஓட்டுகிறார்கள். ஆனா அவருக்கு என்ன கவலை? ஒரு கவலையும் இல்லையே. அவர் தான் அரசியலே பண்ணலையே. அரசியல் பண்ணாதானே மக்களை பத்தி கவலை இருக்கும். அப்ப சொல்லுறாரு, பேருந்தை ஓட்டியபடியே அவனால் கால்களை மேலே தூக்கி கபடி ஆட முடியும். உள்ளதான் பேசஞ்சரே இல்லையே. பேருந்து என்ன ஆனா என்ன, கவிழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை. கண்களை மூடிக்கொண்டு கம்பு சுற்ற முடியுமா என்று ஓடாத பேருந்தில் உட்கார்ந்து கொண்டு சவால் விடுகிறாய். நம்மளை பார்த்து கேட்கிறாங்க, உன்னால அதை பண்ண முடியுமா? நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், நான் மட்டும் ஆட்சியை பிடிச்சேன்னா அதை பண்ணிடுவேன். இதை பிடிச்சாதானே, அதனால கவலை இல்லை, கதை பேசிக்கலாம். விட்டு விடு. புத்திமானான அவன் உன் வெற்றியை ஒப்புக்கொண்டு விட்டான். நீ செய்பவற்றை அவனால் நிச்சயமாக செய்யவே முடியாது. அவ்வளோ போய் என் கையானால பேச முடியுமா? அவ்வளோ போய் என்னால் பேச முடியுமா? அவ்வளோ பிதற்றல்களை, மக்களை ஏமாற்றக்கூடிய செயலை நம்மால் செய்ய முடியுமா? எனவே பாவம் விட்டுவிடு. அந்த பயணிகளாவது பத்திரமாக போய் சேரட்டும். தயவு செய்து விட்டுவிடு. அந்த பயணிகளாவது பத்திரமாக போய் சேரட்டும். நாம் பத்திரமாக போய் சேர வேண்டும். இந்தியாவை காப்பாற்ற வேண்டும். தமிழ்நாடை காப்பாற்றி இருக்கிறோம்.